காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான இந்த தலைப்பின் கீழ் ஒவ்வொரு வாரமும் நாம் சபைக்கு அடுத்த காரியங்களை பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன், இதுதான் அதனுடைய டைட்டில். இதில் ஒவ்வொரு வாரமும் ஆவியானவர் சபைக்கு பேசுறாரா, அந்த சத்தம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அதற்கு நாம் எப்படி செவி சாய்க்க வேண்டும் என்பதை குறித்து நாம் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வாரம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரத்தில் 22வது வசனத்துல யாக்கோபை பார்த்து ஈசாக்கு சொல்லக்கூடியதான ஒரு வார்த்தை என்னன்னா, சத்தமோ யாக்கோபினுடைய சத்தம், கைகளோ ஏசாவினுடைய கைகள் என்று சொல்லி அப்படின்னு இருக்கு. இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதான ஒரு சம்பவம். என்னன்னா, ஈசாக்கின் இடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு யார் வரா? யாக்கோபு வரார். வந்து அந்த ஆசீர்வாதத்தை வாங்குவதற்கு சில உபயாந்திரங்களை அவர் கையாளுகிறார். அவரால் எல்லாத்தையும் மாற்ற முடியுது. அதாவது தன்னுடைய சரீரத்தை தன்னுடைய சகோதரனுடைய சரீரத்தை போல வெள்ளாட்டு தோலை போர்த்தி மாற முடிகிறது. அவர் கிட்ட வந்து முத்தம் செய்யும் போது வயல்வெளியின் வாசனை வருகிறது. இது எல்லாத்தையும் ஓகே ஆயிடுச்சு. அதற்கு பிறகு தகப்பனுக்கு ஏற்ற மாதிரி தாய் சமைச்சியும் கொடுத்துட்டாங்க. எல்லாமே ரெடி பண்ணிட்டார். ஆனா அவரால் மாற்ற முடியாதது ஒன்று இருக்கிறது. என்னன்னா தன்னுடைய சத்தம். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மிமிக்ரி பண்ணுவாங்க. இந்த மிமிக்ரி பண்றவங்க ஒருத்தரை மாதிரியே ஒருத்தர் பேசுவாங்க. அந்த மாதிரி மிமிக்ரி பண்ணக்கூடியதான எந்த ஒரு காரியத்தையும் யாக்கோபு செய்யல. யாக்கோபால தன்னுடைய குரலை மாற்றவே முடியவில்லை. இதுல நாம ஒரு சத்தியத்தை இங்கே கண்டிப்பாய் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிலும் ஜெயித்த ஈசாக்கு தடவி பார்க்கிறாரு தன் ஏசாவின் கைகள். ஆனா அவர் ஏமாந்துட்டார். அடுத்து சமைச்சு கொடுத்ததை சாப்பிட்றாரு, அதுலயும் அவர் ஏமாந்துட்டார். எல்லாத்துலயும் ஏமாந்துட்டாரு. ஆனா ஒண்ணுல மட்டும் அவர் கரெக்டா இருந்தார். எதுலன்னா சத்தம் யாக்கோபின் சத்தம் தான். நிக்கிறது ஏசாவை வேணா நிக்கட்டும், அங்க நின்று கொண்டிருக்கிறது ஏசாதா, கை ஏசாதா, அவன் சமைச்சு கொண்டு வந்த பதார்த்தம் ரொம்ப ருசியா இருக்கு, எல்லாமே நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆனால் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று இருக்கிறது. என்ன தெரியுமா? அந்த சத்தம் அவனுடையது அல்ல. இந்த சத்தம் தான் இன்னைய வரைக்கும் நமக்கு ஒரு அடையாளம். கர்த்தருடைய சத்தத்திற்கும் உலகத்தின் சத்தத்துக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. இன்னைக்கு கடைசி காலத்துல சபைகளுக்குள்ளே, அதாவது அந்த ஈசாக்கின் கூடாரத்திற்குள்ளே என்ன சத்தம் கேட்குது? நல்லா தெரியுது ஜனங்களுக்கு இது ஏசாவின் சத்தம் இல்லை. அதாவது நல்லா தெரியுது இது கர்த்தருடைய சத்தம் இல்லை, வேதத்தினுடைய சத்தியம் இல்லை அப்படின்னு நல்லா தெரியுது. ஆனாலும் கூட இன்னைக்கு நிறைய பேர் இந்த ஈசாக்கை போல தடவி பார்த்து முகந்து பார்த்து, பரவாயில்ல சத்தம் யாக்கோபின் சத்தமா வேணா இருக்கட்டும், ஆனா மத்ததெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஏசா மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணக்கூடியவங்க. நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவா விவரமா சொல்றேன். இன்னைக்கு வந்து நிக்கிறது ஊழியக்காரனுடைய போர்வையில நிக்கிறாங்க. வந்து நிற்கக்கூடியவர்கள் அற்புத அடையாளங்களை செய்கிறார்கள். தடவி பார்த்து கண்டுபிடிக்கத்தக்கதாகன்னு சொல்றார் யாரு? பவுல் சொல்லும் போது. அதே மாதிரி தடவி பார்த்து கண்டுபிடிக்கத்தக்கதாக நிறைய அற்புத அடையாளங்கள் நடக்குது. ஜனங்க ஏமாறத்தக்கதா நடக்குது. ஆனால் இவர்களை நம்ம எதனால கண்டுபிடிக்கலாம்? வேற எதை வச்சு இவங்களை கண்டுபிடிக்க முடியாது. ஒன்றே ஒன்றுல கண்டுபிடிக்கலாம். இவர்கள் வாயிலிருந்து புறப்படுகிற சத்தம் கர்த்தருடைய சத்தமாய் இருக்காது. இவர்கள் வாயிலிருந்து புறப்படுகிற சத்தம் வேத வசனமாய் இருக்காது. இன்னும் சொல்ல போனா வேத வசனத்தை கூட பேசுவாங்க, ஆனா அது கர்த்தர் சொன்ன முறையில இருக்காது. இன்னைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை அதுதான்.
வேதத்தில் ஒரு மனுஷன் இருக்கிறான், அவனுக்கு பேர் பர்யேசுன்னு பேர். பர்யேசு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல இருக்கு. பர்யேசு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பர் என்றார் மகன், இயேசு என்பது தேவனை குறிக்கிற வார்த்தை, நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை குறிக்கும். பர் இயேசு அப்படின்னா இயேசுவின் மகன் அர்த்தம். ஆனால் அவனை உற்று பார்த்த பவுல் சொல்றாரு, அவன் நீதிக்கு பகைஞன் அப்படின்னு சொல்றாரு. கேட்டின் மகன் அப்படின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவன் ஒரு பிசாசினுடைய பையன். ஆனா பேர் என்ன? பர்யேசு, இயேசுவின் மகன். இன்னைக்கு இயேசுவின் மகனுங்கிற பேருல, ஊழியக்காரர்கள்ன்ற போர்வையில, ஆவிக்குரியவர்கள்ங்கிற போர்வையில, இன்னும் விசுவாசிகள்ங்கிற போர்வையில எத்தனையோ கேட்டின் மகன்கள் உலாவி கொண்டிருக்கிறார். இவர்களை உற்று பார்த்து தான் கண்டுபிடிக்க முடியும். இவங்களை சாதாரணமாக கண்டுபிடிக்க முடியாது. இவங்க பேசுறதை வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும். பவுல் ஒரு சுவிசேஷத்தை சொல்லுகிறார், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த ராஜா வருகிறார். ஆனால் இந்த பர்யேசு வேறொன்றை சொல்லுகிறான், சொல்லி அதை கலைக்க பார்க்கிறான். அப்பத்தான் பவுல் சொல்றாரு, பார்க்கறதுக்கு நீ பர்யேசு, பார்க்கறதுக்கு நீ இயேசுவின் மகனுங்கிற பேரு, ஆனா உனக்குள்ளிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அவிசுவாசத்தை கொடுத்து ஒரு ஆத்மாவை நரகத்துக்கு தள்ளக்கூடிய வார்த்தைகள். இன்னைக்கு நிறைய பேருக்கு நான் சொல்லுவேன், உங்கள் வீடுகளுக்கு நிறைய ஊழியக்காரர்கள் இப்பொழுது புறப்பட்டு வருகிறார்கள். அதுவும் இந்த பேண்டமிக் டைம்ல வேற வழி இல்லாம நிறைய ஊழியக்காரங்க ஹவுஸ் விசிட்டிங் போக தொடங்கி இருக்கிறாங்க. வெளிநாடுகளுக்கு ஊழியத்திற்கு போகும்போது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நாம் அழைக்கப்பட்டு போவோம், அவங்களே நமக்கு டிக்கெட்லாம் போட்டு கூப்பிடுவாங்க. அப்படி போகும்போது அங்கே பார்த்தா ஒரு 50 ஊழியக்காரங்க ரோமிங்ல இருப்பாங்க, அங்கங்க வீடுகளில் தங்கி இருப்பாங்க. நான் இந்த நாட்டை சார்ந்தவங்க அந்த ஊரை சார்ந்தவங்கன்னு சொல்லலை, நான் வெறும் தமிழ்நாட்டை சொல்லவில்லை. இது இந்த சாபம் எல்லா நாட்டிலையும் இருக்கு. எல்லா நாட்டு ஊழியக்காரங்களும் வருவாங்க. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அழைப்பே இல்லாம அவங்க வந்து யார் மூலியமாவது ஏதாவது ஒரு விசுவாசி வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு, ஆனா போர்வை என்ன போர்வை? ஊழியக்காரனுடைய போர்வை. ஆனா அங்க பேசுற வார்த்தைகள் எல்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாக்கோபின் சத்தம், ஏமாற்றுகிற சத்தம். யாக்கோபு எதுக்கு வந்திருக்கான்? ஈசா கிட்ட ஏமாற்றுவதற்கு வந்திருக்கிறான், ஏமாத்தி ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு வந்திருக்கிறான். அதே மாதிரி ஜனங்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை வாங்குவதற்கு, அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் காசு வாங்குவதற்கு, சில பொருட்களை வாங்குவதற்கு இவர்கள் என்ன போர்வையில வந்து உட்கார்ந்துருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, தடவி பார்த்தா இவங்க எல்லாம் ஊழியக்காரங்க தான். கேட்டு பாருங்க, நாங்க இந்தியாவில் அந்த ஊழியம் பண்றோம், சிங்கப்பூர்ல இந்த ஊழியம் பண்றோம், துபாயில் அந்த ஊழியம் பண்றோம்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து உட்காந்துக்கிட்டு அவங்க பண்ற வேலை என்னவா இருக்கும்? நல்ல ஏமாத்தி ஆசீர்வாதத்தை வாங்கக்கூடிய சத்தத்தை அவர்கள் தொனிப்பார்கள். இன்னைக்கு விசுவாசிகளும் இப்படிப்பட்ட சத்தத்தை தான் ஈசாக்கை போல சில டேஸ்டான காரியங்கள், ஈசாக்கு பதார்த்தத்தை சாப்பிட்டுட்டு அவன் சமைச்சு கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு ஆசீர்வதிச்சிட்டாருன்னு இருக்கு. அதே மாதிரி தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க சொல்ற சில அற்புதமான வார்த்தைகள், காதுக்கினிய வார்த்தைகள், அந்த சந்தோஷப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை கேட்டுட்டு அவங்களை இவங்க ஆசீர்வதிச்சிடுறாங்க. ஒரு ட்ரிப்பு வந்துட்டு ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்லி அது நடந்துட்டா இந்த விசுவாசி என்ன நினைக்குது? அவர் தேவனுக்கு அடுத்த ரேஞ்சில் இருக்கிறான்னு நினைக்குது. இந்த தீர்க்க தரிசனத்தை நம்பி, அற்புதத்தை நம்பி இந்த மாதிரி காணாமல் போன அல்லது ஒளிந்து போன எத்தனையோ விசுவாசிகள் இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் விசுவாசிகள் வீடுகளை இப்படிப்பட்டவர்கள் நாசம் பண்ணி இருக்கிறார்கள்.
ஒரு இடத்துக்கு போறோம், அந்த வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட கூப்பிட்டு இருக்கிறாங்க, சாப்பிட போடுறாங்க, ஆனா சரியா பேச மாட்டேங்கிறாங்க. அப்போ எனக்கு நல்லா புரியுது, அதுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு சாப்பிட இஷ்டமே இல்லை, ஆனாலும் அவங்க வந்துட்டு அவங்க பரிமாறுற விதமே தெரியுது அவங்களுக்கு சாப்பாடு போட இஷ்டம் இல்லை. அப்போ நான் வந்துட்டு அழைத்து கொண்டு போனவரை கேட்டேன், இவங்க செய்யற முறை எனக்கு மனசுல ஏதோ சரியா படலையே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டபோது அவங்க அந்த வீட்டாரோட உட்காந்து பேசுறதுக்கு ஒரு டிஸ்கஷன் மாதிரி ஒன்று வச்சோம். அப்பதான் உண்மை தெரிஞ்சுது, அந்த வீட்டை இன்னொரு ஊழியக்காரர் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறார். என்ன கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாருன்னா, ஞானஸ்தானம் என்பது கிடையாது, இயேசு கிறிஸ்து ஏற்கனவே எடுத்துட்டாரு, அதை நாம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு சிலுவையை சுமந்துட்டாரு, நாம சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து இயேசு கம்யூனியனை அன்னைக்கே கொடுத்து அப்போஸ்தலர்கள் எடுத்து முடிச்சிட்டாங்க, திருப்பி திருப்பி நம்ம கம்யூனியன் எடுக்க வேண்டியது இல்லை. இதை காட்டிலும் இன்னும் நூதனமான உபதேசங்களை சொல்லி அந்த குடும்பத்தை தன் கண்ட்ரோல்ல ஏறக்குறைய 10 வருஷமா வச்சிருக்கிறார். நடந்தது என்ன? இப்ப நம்ம சத்தியத்தை கொள்ள போறோம். சத்தியத்தை கொண்டு போகும்போது அந்த ஊழியக்காரன் நம்ம வரோன்னு தெரிஞ்ச உடனேயே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க வந்து ஞானசானம் இருக்குன்னு சொல்லுவாங்க, தண்ணியில மூழ்கி எடுக்கணும்னு சொல்லுவாங்க, கம்யூனியன் எடுக்கணும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க, அது பிசாசுடைய போதனைன்னு சொல்லிட்டார். இவங்க அழைக்கவும் செஞ்சிட்டாங்க. நடுவில் இந்த போனும் வந்துருச்சு. இப்ப இவங்களுக்கு என்ன, எப்படி வரான்னு சொன்னவரை நம்ம தான் கூப்பிட்டுருக்கிறோம், திருப்பி அனுப்ப முடியாது. அதே நேரத்தில் இந்த உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்களுடைய முகத்துல நிறைய மாற்றங்கள். அப்பதான் நான் கண்டுபிடிச்சேன், அவர்கள் நிற்கிறவர்கள் விசுவாசி என்கிற போர்வையில நிற்கிறார்கள். உள்ளே இருக்கிற சத்தமோ யாக்கோபின் சத்தம், உள்ளே இருக்கிற சத்தமோ ஏமாற்றுகிற சத்தம். இன்னைக்கு இப்படி நிறைய ஊழியர்கள் குடும்பங்களை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் சொல்றார், கடைசி காலத்துல தங்கள் இச்சைக்கு ஏற்ற போதகர்களை, தங்களுக்கு ஏற்ற போதகர்களை அவர்கள் தெரிந்து கொள்வார்களாம். அவர்கள் போய் வீடுகளை நாசம் பண்ணுவார்கள் இருக்கு. தயவு செய்து வந்து நிக்கிறது உண்மையான கர்த்தருடைய ஊழியனா, அங்கே பேசப்படுகிற வார்த்தை கர்த்தருடைய வார்த்தையாங்கிறது கொஞ்சம் கவனிங்க. எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்? சத்தத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அது கர்த்தருடைய சத்தமாங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிடலாம். எப்பேற்பட்ட ஊழியக்காரனா இருந்தாலும் அவன் பேசுகிற வார்த்தையில கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறாரா இல்லையாங்கிறது தெரிஞ்சிடும். இது நிறைய ஊழியக்காரங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. அவங்களே பாவம் ஏமாந்து சபைகள்ல ஆட்களை ஏத்திடுறாங்க. இங்கிருந்து போறவங்க அவங்க தங்களுக்கு ஒரு 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு ரெவரண்ட் பட்டத்தையும் பிஷப் பட்டத்தையும் வாங்கிக்கிறாங்க, டாக்டர் பட்டத்தை வாங்கிக்கிறாங்க. யாரை பாருங்க, அந்த பிஷப்புங்கிற பட்டத்துக்கான ஒரு மரியாதையே போயிருச்சு. ஒரு காலத்துல 14 வருஷம் படிச்சு அதற்கான ஊழியத்தின் பின்புலத்துல வந்து தியாகம் பண்ணி அவங்களா பார்த்து அந்த பட்டத்தை அவங்களுக்கு கொடுப்பாங்க, நீங்க பிஷப்பா இருங்கன்னு. இப்போ 500 ரூபா 1000 ரூபா இருந்தா போதும், பிஷப் ஆயிடலாம். அதுவும் ஒரு பிஷப் வாங்கினா இன்னொரு பிஷப் ஃப்ரீ, அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்குது. இப்போ இதெல்லாம் இவங்க எதுக்கு வாங்குறாங்க? இழிவான இச்சை ஆதாயங்களுக்காக, இந்த இம்மைக்குரிய ஆதாயத்திற்காக. இந்த பிஷப் பட்டத்தை வாங்கிக்கிட்டு வெளிநாட்டில் போயிட்டு நான் பிஷப் வந்திருக்கிறேன். பிஷப்னா இவங்க என்ன படிச்சாங்களா, இல்லை யாருக்கிட்டையாவது ஊழியக்காரராக இருந்தாங்களா, இல்லை எத்தனை வருஷம் ஊழியக்காரங்க, 2 உதவி ஊழியக்காரங்களுக்கு மாதந்தோறும் உதவி பண்ணக்கூடியதான அளவுக்கு பணபலம் வந்துருச்சுன்னா உடனே இவங்க பிஷப்.
இன்னைக்கு அப்படித்தான் நடக்குது பிஷப்புக்கான காரியங்கள் எல்லாம். ஒரு இன்னைக்கு இருக்கிறவங்க ஒரு 200 விசுவாசி 500 விசுவாசி வந்துருச்சுன்னா அவங்க பிஷப் அந்த அளவுக்கு ஆயிட்டாங்க. இப்ப என்ன ஆகுது, வெளிநாடுகளில் போய் நான் பிஷப்னு சொல்லி சபைகளில் ஏறி நின்று வாயின் வார்த்தைகள் அங்க ஒண்ணுமே இல்லை, கர்த்தருடைய வார்த்தை ஒண்ணுமே இல்லை. அங்க போய் தன்னுடைய சுய தேவை, தன்னுடைய குடும்பத்தின் தேவை, எதிர்காலத்தின் தேவை, தன்னுடைய ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் கொண்டு போய் ஒப்படைப்பாங்க, அப்படியே ஒப்புவிப்பாங்க அவங்க கிட்ட. இதை பார்க்குறீங்களே, உங்களுக்கு தெரிய வேண்டாமா சத்தம் என்ன சத்தம்? அரை மணி நேரம் செய்திக்கு நேரம் கொடுக்குறாங்கன்னா அந்த அரை மணி நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தையை ஒரு விதையாக நான் அங்கே விதைக்க வேண்டும். அந்த அரை மணி நேரத்தில் அந்த ஆத்மாவை கர்த்தருக்குள்ளே ஸ்திரப்படுத்தணும். அந்த அரை மணி நேரத்திற்குள்ள அந்த ஆத்மாவை பரலோகத்துக்கு ஆயத்தம் பண்ணக்கூடியதான ஒரு நிலைக்கு நான் ஏற்படுத்தணும். அந்த சத்தம் தான் கர்த்தருடைய சத்தம். அதை விடுத்துட்டு நீங்க ஆசீர்வாதத்துக்காக பேசுனீங்கன்னா அதுவும் உங்க ஆசீர்வாதத்துக்காக. யாக்கோபு வந்து நிக்கிறது அவன் ஆசீர்வாதத்துக்காக பேசுனது. உங்க ஆசீர்வாதத்துக்காக நீங்க பேசுனீங்கன்னா நீ வேணா நிக்கலாம் ஏசாவினுடைய கைகளோடு கூட, நீ வேணா நிக்கலாம் ஆட்டுக்குட்டியின் தோலை போர்த்துக்கிட்டு. வெளிப்படுத்துற விசேஷம் 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுது, பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்பி வர கண்டேன், அது பார்வைக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை போல 2 கொம்புகளை உடையதா இருந்தது, ஆனாலும் வலு சர்ப்பத்தை போல பேசினதுன்னு இருக்கு. பார்க்கறதுக்கு ஆட்டுக்குட்டியினோட தோல் தான், வெள்ளாட்டு தோல் தான், பார்க்கறதுக்கு ஊழியக்காரன் தோல் தான், பார்க்கறதுக்கு கிறிஸ்தவத்தின் தோல் தான். ஆனா உள்ள இருந்து வரக்கூடிய சத்தம் எப்படிப்பட்டதாக இருக்கு. இன்னைக்கு எத்தனையோ ஊழியர்கள் இங்கிருந்து போய் ஆசீர்வாதத்தை பத்தி பேசாம தன்னுடைய தேவைகளை சொல்லாம, இத்தனைக்கும் அவங்க பயங்கர கஷ்டத்துல இருப்பாங்க. ஆனா அவங்க அவங்கள கூப்பிட்டுருப்பாங்க, எங்களுக்கு வந்து ஒரு கன்வென்ஷன் பேசி கொடுங்கன்னு. அவங்க அங்க போய் அந்த கன்வென்ஷன்ல வெறும் சத்தியத்தை மட்டுமே பேசிவிட்டு வரக்கூடிய எத்தனையோ ஊழியர்கள் இருக்கிறார்கள். கூப்பிட்ட வேலையை கரெக்டா செஞ்சுட்டு வசனத்தை விதைச்சிட்டு வரவங்க. அப்படிப்பட்டவர்களை தொடர்ந்து அவங்க கூப்பிடுவாங்க பார்க்க, தொடர்ந்து அவங்க கூப்பிடுவாங்க. இந்த வருஷமும் எங்க சபைக்கு கொஞ்சம் வந்து ஒரு 3 நாள் செய்தி கொடுத்துட்டு போங்க, இந்த வருஷமும் எங்க ஏரியால ஒரு 10 நாள் நாங்க ஏற்பாடு பண்றோம் வந்து பேசுங்க. காரணம் என்ன? அவர்கள் தங்களுக்குரியதை இம்மைக்குரியதை பேசாதபடிக்கு மறுமைக்குரியதை பேசினபடியினாலே அவர்களுக்கு தொடர்ந்து அந்த அழைப்புகள் வருது. ஆனா இது யார் தெரியுமா? யாக்கோபு உள்ள போய் ஆசீர்வாதத்தை குடு குடுன்னு கேட்கும். நான் இன்னைக்கு இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறேன், எனக்கு ஒரு மீட்டிங் கொடுங்க. நான் இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறேன், நான் வந்து இந்த வீக்கெண்டு ஃப்ரீயா இருக்கிறேன், என்னை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த மாதிரி போய் கேட்கிற ஆட்கள். இது எல்லாமே யாக்கோபினுடைய சத்தம். கர்த்தர் உன்னை அழைத்திருப்பாரானால், கர்த்தர் உன்னை ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று விரும்புவாரானால், அதை குறித்து நீ கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. கர்த்தரே உன்னை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் வந்து அந்த தோலை போத்திக்கிட்டு நிற்கிறாங்க. அதுல ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த ஈசாக்கு ஒரு நீதிமான்.
இவன் ஆசீர்வதிச்சா அது ஆசீர்வாதமா இருக்கும், இவன் சபிச்சா அது சாபமாக இருக்கும். நல்லா தெரியும் யாருக்கு? யாக்கோபுக்கு. நல்லா தெரிஞ்சு அவன் யாக்கோபே சொல்றான் ரெபேக்கா கிட்ட, ஒருவேளை அவர் என்னை சபிச்சிட்டார்னா அந்த சாபம் என் மேல நிக்குமே அப்படின்னு நல்லா தெரிஞ்ச யாக்கோபு. ஆனா எந்த வார்த்தைக்கு அவன் மயங்குறான் தெரியுமா? யாக்கோபின் சத்தம்னு கண்டுபிடிச்சிட்டாரு ஈசாக்கு. ஆனா யாக்கோபுக்கு இந்த துணிகரம் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெபேக்காள் கொடுக்கறதான ஒரு தைரியம். அந்த அம்மா சொல்ற வார்த்தை என்ன? உன்மேல் வரும் சாபம் யாவும் என்மேல் வரட்டும், நீ தைரியமா போ. இதுக்கு பின்னாடி ஆவிக்குரிய சத்தியங்கள் இருக்கு, அதை வேற நெகட்டிவ் இல்ல பாசிட்டிவா நம்ம நிறைய பார்த்துருக்கிறோம். ஆனா இங்க நடக்கிற விஷயம் என்ன? யாரோ கொடுக்கிற தைரியத்துல போய் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு போற நிக்கிறாங்க. சில நேரங்களை நான் பார்த்திருக்கிறேன், சிலர் ஊழியர்கள், சில விசுவாசிகள், தேவ சித்தமே இருக்காது. யாராவது மாம்சத்துல ஒரு தைரியத்தை கொடுத்துருப்பாங்க, ஒரு ஹோப் கொடுத்துருப்பாங்க. நீங்க செய்யுங்க, கர்த்தர் உங்களோட இருக்கிறார். இல்ல ஏதாவது நஷ்டம் வந்தா அதெல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வாருங்க, கர்த்தர் அப்படியா கைவிடுவாரு. சில நஷ்டம் வரதான் செய்யும், ஆனாலும் கவலைப்படாதீங்க, நாங்களாம் உங்க கூட இருக்கிறோம். எனக்கு தெரிந்த ஒரு அங்கிள் இருந்தாங்க. அவங்க வந்து ஆண்டவருக்குள்ள ரொம்ப நீதிமானாக வாழ்ந்தாங்க. அப்போ அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாங்க. அந்த பிஸ்னஸ் தொடங்கும் போது அவங்களோட கூட 4 புறஜாதியார் இணைய தொடங்கினாங்க. அப்போ அந்த புறஜாதியாருடைய காரியங்களை பார்க்கும்போது எனக்கும் சரி அந்த அங்கிள் வீட்டாருக்கும் சரி அது சரியாகப்படவில்லை. அப்போ நாங்கள் சொன்னோம், வேணாம் அங்கிள், இது சரியா இல்லை, அவங்க பார்க்கறதுக்கு சரியில்லைன்னு. அப்போ அந்த அங்கிள் சொன்னது, அவங்க எல்லாம் நம்ம ஆட்களை விட அவங்க எவ்வளோ நல்லவங்க, அவங்க கூட இருக்கிறது ஒரு பிரச்சனை இல்லை, அவங்கெல்லாம் ரொம்ப நீதியானவங்க, நேர்மையானவங்க, நியாயமானவங்கன்னு சொல்லி அவங்களோட கூட இணைந்தாங்க. இந்த ஹோப் அவங்களுக்கு எப்படி வந்துச்சு? இது எப்படி அவங்களோட கூட போகக்கூடிய தைரியம் வந்தது? ஏன்னா வசனம் சொல்லுது, விசுவாசி அவிசுவாசியோடு கூட பிணைக்கப்படக்கூடாதுன்னு சொல்லுது. இப்போ அப்படி வசனம் தெளிவா தெரிஞ்சவர் தான் அவரு. அவர் எப்படி போய் இப்படி ஒரு அவிசுவாசிகளோடு கூட சேருகிறார் அப்படின்னா, யாரோ கொடுக்கிற பின்னாடி இருந்த ஹோப். கடைசியில பார்த்தா அந்த 4 பேரோட சேர்ந்து அந்த பிசினஸ் தொடங்குறதுக்கு அவருக்கு ஹோப் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, தென்காசியில இருந்து வந்ததான ஒரு தீர்க்கதரிசி. அவர் வந்து, கவலைப்படாதீங்க பிரதர், ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார் பிரதர், நீங்க செய்யறது எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பார் பிரதர்னு. கடைசியில அந்த அங்கிள் உழைச்சி கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி சம்பாதித்த எல்லா சொத்துக்களும் இந்த 4 பேரால போச்சு. அதற்கு யார் காரணம்? பின்னாடி இருந்து அதுக்கு ஹோப் கொடுத்ததான ஒரு ஊழியக்காரனுடைய சத்தம். இன்னைக்கு நிறைய பேரு ஊழியக்காரர்கள்ட்ட போய் தீர்க்கதரிசிகள் மாதிரி போய் நிக்கிறாங்க. நின்று அவங்க கொடுக்கறதான அந்த ஹோப்பை ஏற்றுக்கொள்றாங்க. ஒரு திருமணம் நடந்தது. அந்த திருமணத்துல 3 மாதம் கழித்து அந்த மகனும் மகளும் பிரிந்து விட்டார்கள், விவாகரத்து பெற்றுக்கொண்டார்கள்.
அப்போ அந்த குடும்பத்தாரோடு பேசும்போது, இப்படி விவாகரத்தை வாங்கிட்டீங்களே, ஏன் வாங்கிட்டீங்க, அப்புறம் ஏன் இந்த திருமணத்தை செஞ்சீங்க, ஏன் முன்னாடியே நீங்கள் ஜெபம் பண்ணலையா, விசாரிக்கலையான்னு கேட்டபோது அவங்க சொன்னதான ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நான் போய் ஒரு குறிப்பிட்ட ஊழியர், பெரிய ஊழியர், அவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணேன். அவர் தான் சொன்னாரு, நீ கண்டிப்பா திருமணம் செய்யி, கர்த்தருடைய சித்தம் இதில் இருக்குதுன்னு சொன்னாரு. நாங்க அதை நம்பிதான் பண்ணோம். இந்த மாதிரி ஊழியக்காரனை ஒரு வகையாக விக்கிரகமாய் மாத்துகிறாங்க. ஒரு வகையான விக்கிரகம் எப்படின்னு கேட்டா, அப்படியே முழுவதுமா ஊழியக்காரன் நம்புறது. அப்படியே போயிட்டு அவர் சொல்றது அப்படியே வேத வாக்கு, அவர் என்னமோ மோசே மாதிரி அப்படியே போய் கேட்கறது. இன்னைக்கு தீர்க்கதரிசிகள்ங்கிற பேர்ல எத்தனை பேரு கள்ள தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்க, எத்தனை பேருடைய தீர்க்க தரிசனங்கள் தவறாய் போய் இருக்கிறது, எல்லாம் தெரியுது. ஆனாலும் திருப்பி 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 போய் அவங்ககிட்டயே நிக்கிறாங்க. அதான் ஆண்டவர் சொல்ற, அறிவின்மையால் என் ஜனங்கள் சங்காரமாகிறார்கள் இருக்கு. ஒருத்தர் எனக்கு மெயில் எழுதியிருக்கிறாரு, நான் ஒரு பிசினஸ் தொடங்க போறேன், ஆண்டவர் என்கிட்ட இடைபடுறாரு, எனக்கு வந்துட்டு அது ஒரு உந்துதல் இருக்குது. எங்க அம்மா சொல்றாங்க, இந்த பிசினஸ் நீ தொடங்க வேண்டாம், ஒரு அரசாங்க வேலை பாருன்னு சொல்றாங்க. இப்போ போராட்டம் நடக்குது, பிசினஸ் தொடங்கலாமா அரசாங்க வேலை பார்க்கலாமா? இப்போ அவர் அந்த மெயில் எதுக்கு எழுதியிருக்காரு தெரியுமா? நான் குறிப்பிட்ட ஒரு ஊழியக்காரருடைய பேரை போட்டு நான் இவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணி அவர்கிட்ட தொடங்கலாமான்னு போய் பார்க்க போறேன், நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு எழுதுறாரு. அந்த ஊழியக்காரர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் தவறு என்பது நமக்கு நன்றாகவே தெரிகிறது, எல்லாருக்குமே தெரியும். திருப்பி திருப்பி போய் அவர்கிட்ட நான் பிசினஸ் தொடங்கலாமா, நான் வெளிநாட்டுக்கு போலாமா, அரசாங்க வேலைக்கு போலாமா, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா, இந்த பையனை கல்யாணம் பண்ணலாமான்னு குறி கேட்கிற மாதிரி போய் கேட்குறீங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, புதிய ஏற்பாட்டில் தீர்க்க தரிசனம் என்பது சபையின் பக்தி விருத்திக்கு ஏதுவாக தேவனுக்குள்ள உங்களை ஸ்திரப்படுத்துறதுக்கு தான் தீர்க்க தரிசனம். உங்களுக்கு தேவையானதை தேவ சித்தத்தை அறிந்து கொள்வதற்கு உங்களுக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அதை சொல்லுவதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். உங்களுக்கு முழங்கால் போட்டு ஜெபம் பண்றதுக்கு இப்ப இருக்கிறவங்களுக்கு எல்லாம் டைம் இல்லை. அதனால என்ன பண்றீங்கன்னா, ஒரு ஊழியக்காரனை புடிச்சு வச்சுக்கிறீங்க. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஊழியக்காரனை புடிச்சு வச்சுக்கிறீங்க. உடனே அவருக்கு அனுப்புறது, நான் இதை செய்யலாமா வேணாமா? எங்கிட்ட யாராவது இதை செய்யலாமா வேணாமான்னா நான் பதிலே சொல்ல மாட்டேன். ஏன்? அதை நீங்க செஞ்சா செய்யுங்க, செய்யாம போனா போங்க. ஏன்? நீங்க போய் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. உங்களுடைய காரியம் என்ன தெரியுமா? அந்த ஊழியக்காரன்ட்ட வந்து கேட்டுட்டு கடைசியில் அந்த ஊழியக்காரன் அதை நீங்க செய்யுங்கன்னு சொன்ன பிறகு நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா அந்த ஊழியக்காரன் மேல பழிய போடுறது. அவர் சொன்னாருன்னு தான் செஞ்சோம். அப்படி நீங்க சொன்னீங்கன்னா ஆண்டவர் கேட்கிற அடுத்த கேள்வி என்னவா இருக்கும் தெரியுமா? நீ ஏன் எங்கிட்ட கேட்கல? ஏன் புதிய ஏற்பாட்டுல நான் தான் உனக்குள்ள வந்து வாசம் பண்ணுகிறேனே, வரும் காரியங்களை குறித்து உனக்கு போதிப்பார்னு சொல்லப்பட்டிருக்கே, அப்படி ஒரு தேவனை உனக்குள்ள வைத்துக்கொண்டு நீ என்னிடத்துல கேட்காம நீ போய் ஒரு ஊழியக்காரங்கிட்ட கேட்கிற. நான் அவனை எதுக்கு வச்சிருக்கிறேன்? சபையின் பக்தி விருத்திக்கு ஏதோ வச்சிருக்கிறேன். நான் ஏன் எவாஞ்சலிஸ்ட வச்சிருக்கிறேன்? வெளியே இருக்கிறவங்க ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ள வரத்துக்காக எவாஞ்சலிஸ்ட வச்சிருக்கிறேன். நீங்க போய் விசுவாசி போய் எவாஞ்சலிஸ்ட ஏன் காலை பிடிச்சிட்டு இருக்கீங்க?
எவாஞ்சலிஸ்டுகளை பிடிச்சிக்கிட்டு அங்க போயிட்டு ஆண்டவர் என்னை பத்தி என்ன சொல்றாரு, என்னை பத்தி என்ன சொல்றாரு, உன்னை பத்தி ஆண்டவர் அவர்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களை பத்தி ஆண்டவர் உங்ககிட்டயே சொல்லுவார். இன்னைக்கு ரெபேக்காளுடைய சத்தத்தை நம்பி போய் ஈசாக்கின் கூடாரத்துக்குள்ளே நின்று ஆசீர்வாதத்தை கேட்கக்கூடிய எத்தனையோ பேர். ஆனா வசனம் சொல்லுது, ஈசாக்கு சபிச்சா அது சாபம்தான். ஒருவேளை ஈசாக்கு யாக்கோபின் சத்தம் தெரிஞ்சோம் ஏமாந்து போய் ஏசான்னு நினைச்சு ஆசீர்வச்சிருக்கலாம். ஆனா தேவன் ஏமாறுகிறவர் அல்ல. ஆண்டவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. வசனம் சொல்லுது, அவன் அவன் கிரியைக்கு தக்கதான பலன் என்னோடு கூட வந்து கொண்டிருக்கிறது. இப்ப நாம ஜனங்களுக்கு முன்னாடி வேஷம் மாதிரி நிக்கலாம், ஜனங்களுக்கு முன்னாடி ஏசா மாதிரி போய் நின்னுடலாம், ஜனங்க நம்மள ஊழியக்காரன் நம்பிடலாம். ஆனா சத்தம் காட்டி கொடுக்கும். உனக்குள்ள தேவன் இருந்தால் தேவ சத்தம் வரும். உனக்குள்ள மாம்சம் இருந்தால், உலகத்தின் இச்சைகள் இருந்தால் உனக்குள்ளிருந்து வருவது உலகத்தின் சத்தம் தான் வரும். இன்னைக்கு நிக்கிறவன் நிறைய பேர் ஏசா மாதிரி நின்னுகிட்டு யாக்கோபின் சத்தத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை கண்டுபிடிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. மற்ற காரியங்களை வச்சு ஏமாந்துடாதீங்க. தடவி பார்த்து சாப்பிட்டு ஏமாந்துடாதீங்க. நீங்கள் சத்தத்தை வைத்து கண்டுபிடிங்கள், அது கர்த்தரா பிசாசா என்று சொல்லி. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். God bless you. முடிவுக்கு முன் இந்த பகுதியில் ஒவ்வொரு வாரமும் கடைசி காலத்தில் நடக்கிற அடையாளங்களை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த வாரம் 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் 3வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதான நிறைய காரியங்கள் கடைசி காலத்தில் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த 1வது வசனத்தில், மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக அப்படின்னு இருக்கு. நோவா காலத்தில் 6ஆம் அதிகாரத்தில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் சொல்லுது, கொடுமையினால் பூமி நிறைந்திருந்தது என்று சொல்லி. இந்த குறிப்பிட்ட இந்த 10 மாசத்துல, அதாவது இந்த கொரோனா வைரஸ் வந்த பிறகு பூமியினுடைய தன்மை கொடூரமாய் மாறி இருக்கிறது. என்னங்க சொல்றீங்க? ஜனங்க இப்போ இந்த கொரோனா வைரஸுக்கு பிறகு ரொம்ப அன்பா மாறி இருக்கிறாங்களா? இல்ல. ஜனங்களுக்கு மரணம் என்பது ஒரு சகஜமான ஒரு காரியமாய் போய்விட்டது. மரணம் என்பது மொத்தமா கொண்டு போய் 10,000 பேர் 5,000 பேருன்னு புதைக்கிறதெல்லாம் அவங்க பார்க்கறாங்க. ஜனங்களுக்குள்ள இப்ப எப்படி ஆயிருச்சுன்னா, மற்றவங்களை நம்பக்கூடிய நிலைமையில இப்ப இல்லை. யாருக்கு கொரோனா இருக்கும் யாருக்கு இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த சுபாவ அன்பு என்பது முழுவதுமாக போய்விட்டது. யாரையுமே வீட்டுக்குள்ள விடுறதுக்கு யோசிக்கிறாங்க. சொந்த தாய் தகப்பன் பிள்ளைகளையே வீட்டுக்குள்ளேயே தனித்திருக்கிற நிலைமைக்கு இந்த வைரஸ் மாத்தி வச்சிருக்கு. இந்த சுபாவ அன்பு கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டே இருக்குது. அதான் நான் சொல்லுவேன், கடைசி காலத்துல கொடுமையான காலங்கள் வரும். இந்த கொடுமையான காலத்தினுடைய உச்சத்துக்கு நாம வந்துட்டோம். எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோல உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஒருத்தருக்கு கொரோனா இருக்குது, அந்த குடும்பத்தார் இருக்கிறாங்க. அந்த ஊரார் மொத்த பேரும் சேர்ந்து அந்த வீட்டை சீல் பண்ணி கட்டை அடிச்சு யாரும் அந்த வீட்டை விட்டு வெளியே வராதபடிக்கு அடைச்சிட்டாங்க.
நம்ம நாட்டில் கூட பரவாயில்ல, ரொம்ப நல்லா கவனிச்சாங்க. எப்படின்னா, ஒருவேளை கொரோனா இருந்தா அந்த ரோட்டை மட்டும் க்ளோஸ் பண்ணிட்டு அந்த ரோட்ல உள்ளவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு ஆளை வாலண்டியரா அங்கே போட்டு வச்சிருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு சுபாவம் நமக்கு இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. அதான் நான் சொல்லுவேன், இப்படிப்பட்ட சுபாவங்கள் இன்னும் இருக்கிறதுனால தான் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த சைனா போன்ற நாடுகள்ல அவங்கள அப்படியே சீல் பண்ணி செத்தா உள்ள மொத்தமா சாகட்டும், வைரஸ் பரவக்கூடாதுன்னு சொல்லி அவர்கள் செய்ததை பார்த்தபோது பயங்கர கொடுமையாக இருந்தது. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பார்க்கிறோம், ஜனங்கள் மற்றவங்களை பத்தி கவலைப்படுற மொத்தத்தையும் விட்டாச்சு. யார் உயிரோடு இருந்தா என்ன, யார் உயிரோடு இருந்தா என்ன. ஒரு கணவன் வெளிநாட்டிலிருந்து வருகிறார். இந்த கொரோனால அவருக்கு ஃப்ளைட் கிடைக்கல. அங்கே இங்கே பிடிச்சி ஒரு ஃப்ளைட் கிடைக்குது. கிடைச்சி வந்த பிறகு காலையில வீட்டு வாசலுக்கு வந்த மனுஷன் சாயங்காலம் வரைக்கும் கதவை திறக்க சொல்லி சொல்றாரு. மனைவியும் பிள்ளைகளும் திறக்க மாட்டேன்ட்டாங்க. ஒருவேளை உங்களுக்கு கொரோனா இருந்தா அது எங்களை தொத்தி கொள்ளும் என்று சொல்லி அந்த கணவன் சாயங்காலம் வரைக்கும் அந்த ரோட்ல நின்று அழுதுகிட்டு இருக்கிறாரு. எப்படியாவது கதவை திறங்க, என் பிள்ளைய பார்க்கணும்னு சொல்லி வீட்டுக்குள்ள சேர்க்கவே மாட்டேன்ட்டாங்க. கடைசியாக அந்த கார் சாவியாவது கொஞ்சம் கொடுங்க, நான் இங்கிருந்து எங்க அம்மா ஊருக்காவது போறேன்னு கேட்டா அதுக்கும் கதவை திறக்க மாட்டேன்ட்டாங்க. கடைசியில் அந்த முழு ஊருக்காரங்களும் வந்து அந்த குடும்பத்தாரை திட்டி சாவி வாங்கி கொடுத்தாங்க. அவன் புறப்பட்டு தன் சொந்த ஊருக்கு போனான். அப்படிப்பட்டதான கொடுமையின் காலம் வந்திருக்கு. கணவன் மனைவியை நம்பாத காலம், தாய் பிள்ளையை நம்பாத காலம், இன்னைக்கு பெற்றோரை பிள்ளைகளை கொலை செய்கிற அளவுக்கு, விட்டு கொடுக்கிற அளவுக்கு, நான் வாழ்ந்தா போதும் மற்றவங்க யார் எக்கேடு கேட்டா எனக்கு என்ன அப்படிங்கிற லெவலுக்கு இன்னைக்கு உலகம் கொடுமையினால் நிறைந்திருக்கிறது. அதான் பைபிள் சொல்லுது, கடைசி காலத்துல அன்பு தணிந்து போகும் என்று சொல்லி. சுபாவ அன்பில்லாதவர்களாய் இந்த உலகம் இன்னும் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு ரீசன் இந்த அன்புங்கிற ஒரு கான்செப்ட் தான். எப்போ அன்பு உலகத்தை விட்டு போதோ, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தை வாசிக்கிறோம். இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கு கர்த்தர் சொல்ற மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கொடுமையினால் நிறைந்திருந்தது. இன்னைக்கு அந்த கொடுமை நிறைய தொடங்கிருச்சு. எல்லா இடத்திலும் பார்க்கிறோம். இந்த வைரஸினுடைய அடுத்த தாக்கம் பஞ்சம், அடுத்து இதோடைய தாக்கம் நமக்கு பொருளாதார வீழ்ச்சி. வர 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 இனிமேட்டு என்ன ஆக போகுது தெரியுமா? இனி மனிதர்களை மனிதர்கள் அடித்து கொள்ளும் அளவிற்கு போய்கொண்டே இருக்கிறது. கர்த்தர் சொன்ன கொடுமையான காலங்கள் வந்துவிட்டது. வெகு சீக்கிரத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். இன்னைக்கு நிறைய அடையாளங்கள் நடக்குது, ஆனா ஜனங்களுக்குள்ள அந்த உணர்வு இல்லை. நேற்று கூட பேசி கொண்டிருந்தோம். இன்னைக்கு இவ்வளோ விஷயங்கள் ஒருமித்து நடந்தாலும் ஜனங்களுக்குள்ள இருக்கிற நிர்விசானம் என்னன்னா, எல்லா காலத்திலும் தான் நடக்குது. அதுக்கு ஏத்த மாதிரி அந்த ஜனங்களை அப்படியே தண்ணி ஊத்தி அவங்க அனலை அணைக்கக்கூடிய ஊழியர்களும் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அப்படிதாங்க எல்லா காலத்திலும் நடக்குது, எல்லா காலத்திலும் நடக்கும். ஆனா ஒரு டைம் வருகை நடக்கும். அந்த ஒரு டைம் தான் வருகை நடக்கும். அதுக்காக எல்லா காலமும் காத்திருக்கிறது தப்பு இல்லை. நீங்க எல்லா காலமும் காத்திருக்கிற, அதனால இப்பவும் வருகை வராது, நீ காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா அவன் வருகையை மிஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லா காலமும் காத்திருக்கிற மாதிரி இந்த காலம் இன்னும் கொடுமையின் காலம், இன்னும் அதிகம் காத்திருப்போம். வெகு சீக்கிரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு முடிவுக்கு முன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.